ப்ரோ, சேலரி வந்துச்சுங்களா?
ஆமாம் ப்ரோ, ஈவினிங் பார்ட்டி தான். Okay bro.
Salary credit ஆயிடுச்சா? ஐயோ ஆமா, சொல்லாம கொள்ளாம போடுறானுங்க. ஹலோ காவ்யா, நான் உனக்கு ஒரு இருபதாயிரம் அனுப்புறேன், நான் கேட்கும் போது திருப்பி கொடு, சரியா? ம். ஐயோ, பைக் டியூ பிடிச்சிட்டானுங்க. ஏண்டா எப்பதான் என் அக்கௌண்ட்ல காசு விழுன்னு காத்திருப்பானுங்களோ? ஏ, நான் ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் மட்டும் அனுப்புறேன், நான் கேட்கும் போது அனுப்பு. சரி. ஆ. ஐயோயோ, லோன் இன்ட்ரெஸ்ட் என்ன புடிச்சுக்கிட்டே இருக்கானுங்க. பத்தாயிரத்தையாவது பக்குவமா பத்திரப்படுத்தி வைக்கணும். இவங்க வேற என்னமா?
அர்ச்சனா, வரும்போது மளிகை சாமான் வாங்கிட்டு வந்துடுடி.
ஐயோ, நான் இருக்கிற காண்டுக்கு ஏதாவது கேட்டுற போறேம்மா. தயவு செஞ்சு கொஞ்ச நேரத்துக்கு கால் பண்ணாத, போன வை. ஐயோ, ஃபைவ் தௌசண்ட் டெபிட்டட் பை தமாடா ஜுவல்லர்ஸா? ம் ம் தேவைதான் உனக்கு, சத்தியமா தேவைதான். சும்மா இருக்கிற கைக்கு ரிங்க ஆசைப்பட்டல, தேவைதான். ஐயாயிரத்தை வச்சு எப்படி அந்த மாசத்தை ஓட்ட போறேன் சொல்லுடே.
என்னடி ஃபிஃப்டீன் கே அனுப்புறேன்னு சொன்னியே?
எங்க இருந்து அனுப்புறது? அதான் மொத்தமா புடிங்கிட்டாங்களே, மொத்தமா புடிங்கிட்டாங்க. போனவை.
என்ன அர்ச்சனா, ஈவினிங் நீயும் பார்ட்டி வர போல?
பார்ட்டி ஒண்ணுதான் குறை.
என்னடி இந்த மாசமும் வெறும் ஐயாயிரம் தானா?
ஆமாமா, சேலரி அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆனோன்னு சொல்லி வச்ச மாதிரி சரிபாதியா பிரிச்சுக்கிட்டாங்க. என்ன பண்றதுன்னே தெரியல.
ம், முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நானும் வேலைக்கு போயிருப்பேன்ல.
சேச்சே, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. என்ன எல்லா மாசமும் பத்தாயிரம் ரூபா கொடுப்பேன், இந்த மாசம் ஒரு ஐயாயிரம் ரூபா கம்மியா இருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லம்மா, என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் கேட்டிருக்கேன், எப்படியாச்சும் அந்த காசை வச்சு இந்த மாசம்.
அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஓட்டு வீட்டில் தானே இருந்தோம். ஏதோ உங்கள் ஃப்ரெண்டோட அப்பா இந்த வீட்டை பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு ஃபாரின் போயிட்டாரு. அதனால என்ன, நமக்கு வாடகை மிச்சம். ஹ, பழைய வீட்டில் இருக்க மாதிரி வாழணும், அவ்வளோதானே?
என்னம்மா இவ்வளோ அசால்ட்டா சொல்ற?
தேவையை விட கையில் காசு கம்மியாக இருக்கும்போது ஏழைங்க சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? தா பார்த்துக்கலாம்.
அம்மா
ஏண்டி நான் என்ன பக்கத்து ஊர்லையா இருக்கேன் இப்படி கத்திட்டு வர?
உன் காமெடியை கொஞ்சம் கவுத்து வைக்கிறியா? என்னது இது? என் புது ஜீன்ஸ் தோச்சு கிழிச்சு வச்சிருக்க.
இங்க காட்டு.
உன்னை நான் வாஷிங் மிஷின்ல தானே போட சொன்னேன், உன்னை கையில துவைக்க சொன்னனா? கரண்ட் பில்லு மிச்சமாகும்னு சொல்லி எனக்கு இப்ப பிபி ஏறுது.
பொடி அரமண்டலு. இந்த பேண்ட்டை துவைச்சி புழிஞ்சி காய வைக்கிறதுக்குள்ள எனக்கு உயிரே போயிட்டு வந்துடுது. இதுல நான் துவைச்சி இது கிழிய போதா?
பின்ன எப்படி இது கிழிஞ்சது?
இப்ப தெரியுதா இந்த பேண்ட் எப்படி கிழிஞ்சதுன்னு?
You mean எலி?
ஆமா, அது பண்ண வேலை தான் இது.
ஏ எலி, நீ எங்க இருந்தாலும் நான் உன்னை சும்மா விட மாட்டேன், உன்னை சும்மா விட மாட்டேன் எலி.
ஏ ஏ கொஞ்சம் பொறுமையா இருடி, நான் சொல்றத கேளுடி.
மா, என்ன தடுக்காதம்மா. இன்னைக்கு நான் அந்த எலி மண்டைய உடைச்சு ஊறுகா போடல, என் பேர் அர்ச்சனா இல்ல. ஏ எலி சனியனே, வெளியே வா. உனக்கு பசிச்சா என் பேண்டையா சாப்பிடுவேன். எங்க ஆத்தா சமைச்சு வச்சதை சாப்பிட்டு சாவ வேண்டியதானே.
அடியே கோவப்படாதடி, அதுக்கு மருந்து வாங்கி வச்சிடலாம்டி, கொஞ்சம் பொறுமையா இருடி.
ஆமாமா, ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மருந்து வாங்க. இந்த எலி சந்ததியே இந்த வீட்டுல இருக்க கூடாது. ஏ எலி வா வெளியே.
அடியே, இந்த மாசம் நீ அஞ்சாயிரம் தான் கொடுத்தங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு பேசு, சரியா?
இவ வேற இதை அடிக்கடி சொல்லி என்ன டென்ஷன் பண்றா. இப்ப இந்த பேண்ட் என்னடி பண்றது?
பொறுமையாரு பொறுமையாரு, அதுக்கும் ஒரு ஐடியா இருக்கு. இந்த பேண்ட்டை கட் பண்ணி உனக்கு சாட்சா தரேன், நீ வீட்ல போட்டு சுத்து, சரியா?
ஆல்ட்ரேஷனா?
எஸ்.
இருந்தாலும் அந்த எலியை சும்மா விடக்கூடாது.
ம்,
கண்டுபிடிச்சு கூட அதோட கழுத்த இருக்கிற.
ஓகே. எலி எங்கம்மா இருக்க?
ஏண்டி நீ கூப்பிட்டா வரதுக்கு அதானே உன் வீட்டு நாய்க்குட்டியா? நல்லா குனிஞ்சு நிமிர்ந்து தேடு.
ம்.